இந்த நியூஸ் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதாவது ஒரு பிரபலமான கடையில் அம்மாவும் பொண்ணும் போயிட்டு திருடிருக்காங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது ஒரு டைம் இல்லை, ஒரு மூணு டைம் வந்து திருடிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம வந்து அந்த கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஜென்ரலாக ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஜஸ்ட்டு வீட்டில் இருக்க மாதிரியே ஒரு சுடிதார் எடுத்து மாட்டிட்டு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சுட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா நம்மளை சுற்றி ஒரு பத்து பேர் மேடம் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு பின்னாடியே வருவாங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. ஒரு ஜுவல் அந்த கவரிங் அந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதை எடுத்து பார்த்தா கையில் எடுத்து வச்சிருக்கும் போதே இல்லை கொடுங்க மேடம் நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் பில் போடும்போது நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுப்பாங்க. இங்கே எவ்வளோ பொருள் இவங்க வந்துட்டு திருடிருக்காங்க பாருங்கள். அதில் எவ்வளோ பேர் பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். அப்போ இவங்களை யாருமே போய் பார்க்கவே இல்லையா? என்ன ரீசன்னாலும் இவங்க போய் பார்க்கலன்னா இவங்க நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அளவுக்கு கலராக இருக்காங்க அப்படின்றனால இவங்க போய் பார்க்க மாட்டாங்க. இது இந்த கடையில் மட்டும் இல்லை, எல்லா கடையிலுமே நடக்குது.
ரீசெண்டாக எனக்குமே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னோட தம்பி மேரேஜுக்காக சாரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு டி நகரில் ஒரு பெரிய கடை உள்ளே போயாச்சு. சைட்லலாம் பார்த்தா அந்த சாரிலாம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஷோ பண்ணுவாங்களா, அங்கே போயிட்டு நான் ஒரு சாரி எடுத்து காட்டுங்கன்னா சொன்னால் அவர் பிரித்து காட்டினாரு. லைட்டாக சாரியை தொட்டு பக்கத்துக்காக இப்படி எடுத்து பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்ததுக்கு அப்படியே டக்குன்னு இழுத்தாரு. ஏன் நான் அப்படின்னு கேட்டதுக்கு டேபிள் விட்டு கொஞ்சம் கூட வெளில போகக்கூடாதுமா, மடங்கிருமா அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சு.
சரி வேறு சாரி எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரி அந்த சாரின்னு சொன்னால் அவர் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி தயங்குறாரு. இதுவே பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு பத்து பதினஞ்சு புடவை எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு அப்படி போடுது இப்படி போடுது, அவங்களெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவங்க நல்லா மேக்கப் போட்டு வந்திருக்காங்க, மேக்கப் போட்டு வந்திருக்காங்க நிறைய சாரி எடுப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு தாட்டு.
அதிலும் இந்த பட்டு சாரி கடைக்கெலாம் போயிட்டீங்கன்னா நம்மளை பார்த்த உடனே எந்த ரேஞ்சிலம்மா புடவை எடுக்கணும்னு கேட்பாங்க, எந்த சாரி எடுக்க போறீங்கன்னு கேட்கவே மாட்டாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி தோணியிருக்கா?